வணக்கம் மக்களே. என்னடா அக்கா காலையிலே ஒரு வீடியோ போட்டாங்களே, இப்போ மறுபடியும் ஒரு வீடியோ போடுறாங்களேன்னு நினைக்கிறீங்களா? நல்லது சொன்னாதான் கேட்க ஆள் இல்லை. ஒரு வேலை வாய்ப்புன்னு சொன்னால் அதை பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. சரி, நம்ம எப்பயும் போல் நம்ம வாழ்க்கை வரலாறுகளையே பேசுவோம். நீங்களே பாருங்கள், கடந்த ஒரு யூடியூப்பில் மக்கள் எப்படி இருக்காங்கங்கிறத நீங்களே பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு நாளாக என் மகனுக்கு பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். அந்த வீடியோவுக்கு வியூஸ் எவ்வளோ பேர் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நேற்று கோயிலுக்கு போனேன்னு போட்டேன், அதுக்கு வியூஸ் எவ்வளோ பேர் இருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு மூணு நாலு நாளைக்கு உள்ள வியூஸை பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அதுக்கு முன்னாடி வியூஸ் எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். என் வீட்டுக்காருக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்ட்டு போட்டேன், பன்னெண்டாயிரம் போச்சு. மறுநாள் என் வீட்டுக்காரரை பற்றி அவர் அப்படி இல்லைங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே என்னமோ போச்சு. இப்போ மக்கள் சிந்தனையெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பொதுவாக தான் சொல்கிறேன் நான். மக்கள் சிந்தனையெல்லாம் ஒருத்தர் வந்து அவங்களுடைய சொந்த கதை சோக கதை சொன்னாதான் பார்ப்பேங்கிற மாதிரி இருக்காங்க. நம்மளும் ஒரு YouTuber தானே, நமக்கு வீடியோ வியூஸ் பார்த்தேன். காலையில் பெண்கள் வீட்டிலேருந்து சம்பாதிப்பது எப்படின்னு போட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்தேன், வியூஸே போகலை. இப்போ எப்பயுமே படுத்தா தூங்கிடுவேன். இந்த மாத்திரை போடுறேன்ல, விட்டமின் மாத்திரை, கால்சியம் மாத்திரையா, அது போடுறதுக்கு அதுக்கும் தூக்கம் வந்துடுது, தூங்கிடுவேன். இன்னைக்கு படுத்தா எனக்கு தூக்கமே வரலங்க. என்ன கவலைன்னு பாருங்க. இப்படி நம்ம நல்லது போட்டால் பார்க்க மாட்டேங்கிறாங்களே. கடந்த ஒரு நாலு நாளாக பாசிட்டிவாக தானே பேசுகிறோம், ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க? ஆனால் இப்போ இந்த வீடியோவும் நெகட்டிவாலாம் போடலை. இப்படி மக்கள் மனசு இப்படித்தான் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் போன மாதம் இப்படித்தான் ஒரு வீடியோ என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி தீத்தேன், ஒரு லட்சத்துக்கு மேலே போயிருச்சு. அப்போத்தான் நினச்சேன், இப்போ நம்மளை மாதிரியே எல்லாரும் மனசுக்குள்ளே குமுறிக்கிட்டு தான் இருக்காங்க ஓல, நிறைய YouTuber இப்படித்தான் இருக்காங்கன்ட்டு. அதே மாதிரி நானும் மாறலாமா அப்படின்னு நினச்சா நமக்கு அப்படி மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நமக்கு அவ்வளோ கவலைகள் இருக்குது, இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கே போர் அடிச்சு போயிடும். ஆனால் அப்படி போடுறது தான் மக்கள் பார்க்குறாங்க. அது ரெண்டாவது. நீங்கள் இப்போ இப்போ இந்த வீடியோவுக்குமே ஒரு பத்து பேர் அப்போ நீங்களும் அவங்கள மாதிரியே யோசிக்கிறீங்களா? அப்போ அவங்களுக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு நீங்கள் கேட்கலாம். அது ஒரு நல்ல கேள்வி. ஆனால் ஒரு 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 ஜென்ரலாக யோசிச்சு பாருங்க, மக்கள் வந்து நெகட்டிவிட்டியை தான் யோசிக்கிறாங்க. இப்போ வந்து ஒருத்தர் ஒரு பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம், ஒரு பஸ்ஸில் எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல கூட்டம், ஒரு ஆக்சிடெண்ட் ஏதோ நடந்திருக்குன்னு. அப்போ நல்ல வேலையா பொழைச்சிட்டாரா அப்படிங்கிறது பத்து பேர் நினச்சாலும் ஒரு அறுபது பெர்சன்ட் பேருடைய மனசு இன்னும் அந்த இடத்துல நடக்கலையே. சப்புன்னு ஒரு தெருவில் ஒரு சண்டையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் தெருவுன்னு நான் சொல்லலைங்க, பொதுவாக ஏதோ ஒரு தெருவு, ஏதோ ஒரு ஊர், அவங்கவுங்க தெருவை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கு வேறு அப்புறம் நீ எங்கள் தெருவை சொல்கிறேன்னு சண்டைக்கு வருவாங்க. இதெல்லாம் எனக்கு யூடியூப்பில் நடந்திருக்கு. பொதுவாக எங்கேயோ சொல்கிறேன், ஏதோ ஒரு நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டை சப்புன்னு முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் ஆகா சண்டையில் எதுவுமே நடக்கலையே, ஒரு சுவாரஸ்யமாக ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு அடிதடி லேன்ட்டு சிலருடைய மனசு மென்டாலிட்டி நினைக்கும்ல. அது மாதிரி தான் இப்போ யூடியூப்பும் ஆகி போயிருச்சு. ஒரு சந்தோஷமாக போட்டால் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஒரு ஒரு நல்லதாக பேசுனா பார்க்க மாட்டேங்கிறீங்க, நெகட்டிவிட்டியை தான் யோசிக்கிறீங்க. அவங்க அவங்க வந்து அழுகணும், இல்லை அவங்க அவங்க வீட்டில் ஏதாவது சண்டை நடக்கணும், இப்படிலாம் போட்டால் தான் பார்க்குறீங்க மக்கள். நிஜமாவே இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு நான் ஒரு நெகட்டிவிட்டி சொல்லவா? இந்த வாஷிங் மிஷின் வாங்கி ஒரு வாரம் ஆச்சு. பேர் என்ன? வேர்பூல். இந்த வாஷிங் மிஷின் வாங்கி ஒரு வாரம் ஆச்சு. இதை நான் வந்து நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன்னு போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க. அதில் வந்து ஆஹா அவ எப்படி இவ யூடியூப்பில் சம்பளம் வாங்கி வாஷிங் மிஷின் வாங்கிட்டாலோ அப்படின்ட்டு நிறைய பேர் பார்க்குறவங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ நான் அதில் வந்து ஒரு மூவாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறத ஒரு மூவாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் வாஷிங் மிஷின் வாங்கி எனக்கு நடந்த சோகத்தை பாருங்களேன் அப்படின்னு நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் பார்ப்பாங்க. அந்த இடத்துல நான் எனக்கு என்ன நடந்துச்சு, எனக்கு ஒரு சோகம் நடந்திருக்கு, அந்த சோகத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க. வாஷிங் மிஷின் வாங்கி கையில் தான் வச்சுருக்கு, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் களையிற கதையா, துணி துவைக்க முடியல, படுத்த ஒரு வாரமாக படுத்தே கிடந்தேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு லோன் வாங்கினேன். அந்த லோனில் போய் பதினாறாயிரம் ரூபா இந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு பத்து நாளாக போர் நடந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் அதை பிரித்து கூட பார்க்க முடியாது. ஏன் பிரிக்க முடியலன்னா அந்த கம்பெனிக்காரவங்க வந்தாதான் பிரிக்க முடியுமா. ஏன் கம்பெனிக்காரவங்க வந்தால் தான் பிரிக்கணும்னா அதில் ஏதாவது டேமேஜோ ஃபால்ட்டோ இருந்தால் நம்ம பொறுப்பு இல்லை, அவங்க தான் பொறுப்புன்றுவாங்க. அதனால அவங்க வரட்டும்ட்டு அவங்க பைப் லைன் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கன்னு. எங்கள் வீட்டில் தான் பைப்பும் கிடையாது, லைனும் கிடையாது, உங்களுக்கே தெரியும். இப்போ அதை வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ வாஷிங் மிஷினை பார்த்து பார்த்து எனக்கு துணி துவைக்க முடியலையேங்கிற ஆதங்கம் தான் அதிகமாகுதே தவிர, இந்த துணியை கூட துவைச்சி தப்பி சண்டை ஓட்டு துணி துவைக்கிறதுக்கு ஒரு மூணு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சண்டை வந்துச்சு, அதை போட்டேன். இப்படியெல்லாம் சண்டை வந்தால் தான் பார்க்குறீங்களே தவிர நல்லதாக சொன்னால் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க மக்களை? கஷ்டமாக இருக்குது, இப்படிலாம் பண்ணாதீங்க. ஆ நேற்று எவ்வளோ அழகாக என் மகனுக்கு பிறந்த நாள், எங்களுக்கு கல்யாண நாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், வீடியோ போட்டேன், பார்த்தீங்களா? பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு முக்கால்வாசி பேர் நினைக்கிறீங்க.
நான் எல்லாரையும் சொல்லலை. அதுலேயும் எனக்கு நிறைய பேர் வாழ்த்து சொன்னீங்க. என்ன ஒரு மூணு பேர் சூப்பர் thanks பண்ணீங்க. ஒரு அக்கா வந்து என் வீட்டுக்கார நம்பருக்கு இரநூறுவா ஜிபே பண்ணி விட்டாங்க. எல்லா அவங்க எல்லாருக்குமே நன்றி. நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், இப்போ எனக்கு ஒரு லட்சத்தி நூற்றி முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்கீங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஐயாயிரம் பேரை பார்க்கக்கூடாதா வீடியோ சொல்லுங்கள்? ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆ ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் எங்கே இருக்குது? ஆயிரம் பேர் பார்த்துருக்கீங்க நேற்று போட்ட வீடியோவை. ஏன் இப்படி பண்ணுறீங்க? சங்கட்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. எல்லோரும் பாருங்கள், லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க உங்களை நம்பித்தே நாங்கள் டெய்லி வீடியோ போடுறேன். ஏன்னா அது எதுக்கு போடுறேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். மாதம் ஆனால் வ வட்டி கட்டணும், டியூ கட்டணும், கடன் கட்டணும், லோன் கட்டணும், லோ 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 லோன்னு இருக்குது. என் வீட்டுக்காரு எவ்வளோ நாள் ஆகுது? தீபாவளிக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி வியாபாரத்துக்கு போனவர். தீபாவளி முடிஞ்சு எத்தனை நாள் ஆகுது? பதினஞ்சு நாள் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி அஞ்சு நாள் போகலை. இருபது நாளைக்கு மேலே மனுஷன் வீட்டில் இருக்கார். இன்னைக்கு தான் வியாபாரத்துக்கு போவோன்னு போனார், மழை வந்துருச்சு. எங்கே இருந்துக்கிட்டு மழை வந்துருச்சு, குழம்பு வை வந்துடுறேன், சாப்பிட வந்துடுறேங்கிறாரு. அந்த மாதிரி இருக்குது எங்கள் நிலமை சொல்லுங்கள். இப்போ வந்து எனக்கு நான் வந்து உண்மையை சொல்லணும்னா நான் YouTube நம்பி தான் முக்கால்வாசி இறங்கிட்டேன் இந்த யூடியூப்பில். போன மாதம் போட்ட வீடியோலையே சொல்லியிருப்பேன். ஆனால் யூடியூப்பை நம்பி இறங்கக்கூடாது. YouTube சம்பளத்தை மட்டும் நம்பி எதுவும் செய்யக்கூடாது, தப்பு தான் அது. இருந்தாலும் மாதத்தில் இப்படி ஒரு வீடியோ போயிடாதா? மாதத்தில் ஒரு ஒரு லட்சம் ஒரு வீடியோ போனால் போதுமா? போதும் அது எனக்கு. மாதத்தில் ஒரு வீடியோ போனால் போதும் எனக்கு ஒரு லட்சம். ஒரு லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா என்னமோ ஒரு ஒரு ஐம்பது டாலர் அறுபது டாலர் வந்துடும், எப்படியாவது நெருக்கி வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். ஆ அப்போ ஒரு லட்சம் போனால் ஒரு ஐம்பது டாலர் வந்துச்சுன்னா அப்போ மித்தவங்களுக்குலாம் டெய்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போகுது. அப்போ அவங்களுக்கு எப்படி வரும், எவ்வளோ வரும் யோசிச்சு பாருங்க. எனக்கு ரொம்பலாம் வேணாம். மாதம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா, எட்டாயிரத்தி நானூறுரூவா, எப்போ எட்டாயிரத்தி நானூறுரூவா நூறு டாலர் வந்தால் போதும். பாவம் மட்டும் பிழைச்சி பாவட்டுன்ட்டு இது வீடியோ பார்த்து விடுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்தா, இந்த வீடியோ முழுசாக பார்த்தவங்க இறக்கப்பட்டு இன்றைக்கி என்ன கோடு வேர்டு கொடுக்கலாம்? வாஷிங் மிஷின் இன்றைக்கி தான் கோடு வேர்டு. முழுசாக பார்த்தவங்க வாஷிங் மிஷின் சொல்லுங்கள். பாய்.